விஜய்க்கு எதிராக திமுக போடும் மாஸ்டர் பிளான். 234 தொகுதிகளிலும் வைக்கப்படும் அதிரடி செக். களத்தில் இறக்கப்பட்ட புதிய டீம். வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியதிலிருந்தே தனது தலைமையில் தனி கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் அனைத்து கட்சிகளுக்கும் பங்கு என்று கூறி வருகிறார். இதுவரை எந்த கட்சிகளும் செல்லவில்லை. இருப்பினும் திமுக கூட்டணியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்பதற்கான வேலைகளில் அவர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக அவரது பிரச்சாரங்களுக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து திமுக பெரிய அளவில் அப்செட் ஆகிவிட்டது. தாங்கள் பணம் கொடுத்து அழைத்தாலும் இவ்வளவு கூட்டம் வராது, ஒரு பைசா கூட கொடுக்காமல் இவ்வளவு கூட்டம் கூடுகிறதே என்று ஆட்டம் கண்டு போன திமுக விஜய் தேர்தல் களத்துக்குள் வந்துவிட்டால் அது திமுகவை பெரிய அளவில் பாதிக்கும் என்பதை புரிந்து கொண்டார்கள். அதன் காரணமாகவே விஜயை தேர்தல் களத்துக்குள் வரவே விடக்கூடாது, அப்படி வந்தால் இளைஞர்களின் ஓட்டுகள் மட்டுமின்றி கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகளையும் திமுகவிடமிருந்து பறித்து விடுவார் என்று தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிரான வேலைகளில் ஆரம்பத்திலிருந்து திமுக செய்ய தொடங்கியது. இந்த நிலையில்தான் கரூரில் விஜயின் கூட்டத்துக்கு சரியான இடத்தை கொடுக்கக்கூடாது என்று காவல்துறை மூலம் கெடுபிடி செய்ய தொடங்கினார்கள். அதன் விளைவாகத்தான் குறைவான கூட்டம் கூடும் அதிமுகவிற்கே கொடுக்க மறுத்து வேலுச்சாமிபுரத்தில் அதிகப்படியாக கூட்டம் கூடும் விஜய்க்கு கூட்டம் நடத்த அனுமதி கொடுத்தார்கள். அவர்கள் நினைத்தது போலவே அந்த கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் இறந்தார்கள். இந்த நிலையில் இனிமேல் விஜயின் ஆட்டம் அடங்கிவிடும், திமுகவுக்கு எதிராக கொந்தளிக்க மாட்டார் என்று நினைத்திருந்த நிலையில் தற்போது மீண்டும் அவர் மு.க. ஸ்டாலினை கடுமையாக எச்சரித்திருக்கிறார். ஏற்கனவே திட்டமிட்டதை விட திமுகவுக்கு எதிராக இன்னும் வலுவான அரசியல் செய்வோம், அறிவாலயத்தை முடங்க வைப்போம் என்ற ஆவேசமாக பேசியுள்ளார். இந்த நிலையில் நேற்று மாலையே அண்ணா அறிவாலயத்தில் விஜய்க்கு எதிராக ஒரு அதிரடி திட்டம் தீட்டப்பட்டதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது என்னவென்றால், தற்போது வரை விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சரியான கட்டமைப்பு இல்லாமல் தான் இருக்கிறது. பெரும்பாலான ஏரியாக்களுக்கு நிர்வாகிகளை இன்னும் போடவில்லை என்றாலும் அவர்கள் பொதுக்குழு கூட்டம் பிரச்சாரம் என்று நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். விஜயின் கட்சியில் போட்டியிடுவதற்கு சரியான வேட்பாளர்கள் இல்லாத நிலைதான் இருக்கிறது. என்றாலும் சில தொகுதிகளில் எங்களுக்கு போட்டியிட வாய்ப்பு தர வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தினர் மனுக்களை அளித்து வருகிறார்கள். இந்த தகவலை திமுக மாவட்ட நிர்வாகிகள் ஏற்கனவே அறிவாலயத்துக்கு தெரியப்படுத்தியுள்ளார்கள். இந்த நிலையில்தான் நேற்று நடத்தப்பட்ட மீட்டிங்கில் அதிமுகவிலிருந்து முக்கிய புள்ளிகளை திமுகவிற்கு தட்டி தூக்குவது போன்று விஜய் கட்சியில் தேர்தலில் போட்டியிட ஆர்வமுள்ள இளைஞர்களை திமுகவுக்கு தட்டி தூக்கி வாருங்கள், அப்படி வருபவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படும், தேர்தல் நிதி பெரிய அளவில் கொடுக்கப்படும் என்று கூறுங்கள். இப்படி செய்துவிட்டாலே பெரும்பாலான இளைஞர்களின் கவனம் திமுக பக்கம் திரும்பிவிடும். குறிப்பாக விஜய் கட்சியில் சட்டமன்ற தேர்தல் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு சரியான வேட்பாளர்களே இல்லாத நிலை ஏற்பட்டுவிடும். சரியான நபர்கள் இல்லாமல் கடமைக்காக அவர்கள் நிறுத்தும் நபர்களால் தேர்தலில் வலுவான பிரச்சாரம் செய்து வெற்றி பெற முடியாது. அதனால் தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள வலுவான நிர்வாகிகளை திமுக பக்கம் இழுத்து வாருங்கள் என்று அறிவாலயம் ஒரு அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளதாம். அதன் காரணமாகவே இந்த சுற்றறிக்கை தமிழகம் முழுக்க உள்ள திமுக மாவட்ட நிர்வாகிகளுக்கு பறந்திருப்பதை அடுத்து அந்தந்த பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தில் வேட்பாளராக போட்டியிட ஆர்வம் காட்டி வரும் நபர்களை பட்டியலிட்டு வருகிறார்களாம். அடுத்தபடியாக இந்த நபர்களை திமுகவின் ரகசிய டீம் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் பிரெயின் வாஷ் செய்து திமுகவுக்கு இழுத்து வரப்போகிறார்களாம். அதற்காக பெரிய அளவில் பண பேரமும் நடக்கப் போகிறதாம். இதன் காரணமாகவே சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் சரியான வேட்பாளர்களை களத்தில் இறக்கிவிட முடியாத சூழல் விஜய்க்கு ஏற்படும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் 2026 சட்டமன்ற தேர்தல் வரும் வரை முடிந்தவரை விஜய்க்கு பல வகைகளிலும் நெருக்கடிகளை கொடுக்க திமுக தரப்பு திட்டமிட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனு கொடுப்பதே வேஸ்ட். மனுவை கிழித்து வீசி எறிந்த தாய்மார்கள், அதிர்ச்சியடைந்த திமுகவினர். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்றதும் முதலமைச்சர் mk.stalin மீண்டும் எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்பதற்காக பல நலத்திட்டங்களை தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு திட்டத்தை தொடங்கி தமிழ்நாடு முழுக்க மாவட்ட ஆட்சியர்கள் மூலம் முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் மக்களின் தனிப்பட்ட பிரச்சனைகள் மட்டுமின்றி மகளிர் உரிமை தொகை சம்பந்தமாகவும் விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்னும் தங்களுக்கு உரிமை தொகை கிடைக்கவில்லை என்று மீண்டும் சில பெண்கள் மனு அளித்து வருகிறார்கள். இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டத்தில் நேற்று இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்ற போது அங்கு வந்த சில தாய்மார்கள் அதிகாரிகளிடத்தில் கடுமையான வாக்குவாதம் செய்துள்ளார்கள். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் ஏகப்பட்ட நன்மைகள் பெண்களுக்கு கொடுக்கப்படுவதாக பத்திரிகைகள் விளம்பரம் செய்கிறார்கள். ஆனால் எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. இதுவரை நாங்கள் எத்தனையோ மனுக்கள் அளித்து விட்டோம். ஆனால் இதுவரை அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கடுமையான கோபம் அடைந்த அந்த பெண்கள் மகளிர் உரிமை தொகைக்கான படிவங்களை அதே இடத்தில் கிழித்து வீசி எறிந்துள்ளார்கள். அதோடு அங்கு நின்ற பெண்களிடத்தில் இங்கு நாமெல்லாம் மனு அளிப்பது வேஸ்ட், இது உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களால் நமக்கு எந்த பயனும் இல்லை, நம்முடைய நேரம்தான் வீணாகிறது, தேர்தல் வரப்போவதால் நம்மை ஏமாற்ற இதை நடத்துகிறார்கள், அதனால் இங்கு நின்று நேரத்தை வீணடிக்காதீர்கள் என்று அங்கு கூடி நின்ற பெண்களை பார்த்து சொன்னபடி ஆவேசமாக திரும்பியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனு மட்டுமே வாங்குகிறார்களாம். பெரும்பாலான பெண்களை சேர்த்துக் கொள்வதே இல்லையாம். உங்களுக்கு இந்த திட்டத்தில் சேர தகுதி இல்லை என்று அனுப்பிவிடுகிறார்களாம். அதன் காரணமாகவே மீண்டும் படையெடுத்த ஏழை எளிய பெண்கள் தங்கள் மனு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதால் கொந்தளிப்பில் இப்படி கோபத்தை வெளிப்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும்போது வழக்கம் போல் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திலும் மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யாமல் வெட்டி வேலையை தான் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதுவும் ஒரு வெத்து விளம்பரம்தான் என்பது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி. பேச்சு மாறிய விஜய், கொந்தளிக்கும் எடப்பாடி, தவெகவை திருப்பி அடிக்கும் அதிமுக. தமிழக வெற்றிக் கழகத்திடம் கரூர் சம்பவத்துக்கு முன்பு அதிமுக கூட்டணிக்கு அழைத்து வந்தபோது அவர்கள் பிடிகொடுக்கவில்லை. ஆனால் கரூரில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு ஆதரவாக கடுமையான பிரச்சாரங்களை முன்னெடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. குறிப்பாக குமாரபாளையத்தில் அவர் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த போது சிலர் தவெக கொடியை உயர்த்தி காட்டியபடி கோஷமிட்டார்கள். அப்போது கொடி பறக்குது, கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டோம் என்று ஸ்டாலின் அவர்களே என்று மிகுந்த ஆரவாரத்துடன் பேசினார் எடப்பாடி பழனிசாமி.
ஆனால் அதன் பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தினருடன் எடப்பாடி பழனிசாமி தொலைபேசியில் பேசியிருக்கிறார். அப்போது கூட்டணி குறித்து பல விஷயங்கள் பேசப்பட்டுள்ளது. கூட்டணிக்கு வருவீர்களா என்று எடப்பாடி கேட்டபோது அதற்கு மறுக்காத விஜய், நான் மீண்டும் மக்களை சந்திக்கப் போகிறேன், பிரச்சாரத்தை தொடங்கப் போகிறேன், அதன் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார். இந்த நேரத்தில் தான் நேற்று நடந்த தமிழக வெற்றிக் கழக பொதுக்குழு கூட்டத்தில் விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர், தமிழக வெற்றிக் கழகம் தலைமையில் தனி கூட்டணி என்று அவர்கள் அறிவித்தது எடப்பாடிக்கு கடும் அதிர்ச்சி கொடுத்துள்ளார்கள். அதோடு சட்டசபையில் கூட விஜயின் குரலாக ஒலித்தார் எடப்பாடி. ஒரே இரவில் 39 சடலங்களுக்கு உடற்கூராய்வு செய்தது ஏன்? கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் கூட முதலமைச்சர் இந்த அளவுக்கு ஆர்வம் காட்டவில்லை. அதோடு அதிமுகவுக்கு கூட்டம் நடத்த மறுத்த அதே இடத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கொடுத்தது ஏன்? எல்லாம் திட்டமிட்டு நடத்தப்பட்டதா என்பது போன்று ஆவேசமாக பேசியிருந்தார் எடப்பாடி. இப்படி விஜய்க்கு ஆதரவாக அவர் கடுமையாக பேசி வந்த நிலையில் திடீரென்று அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டோம், தனி கூட்டணி என்று விஜய் தரப்பு கூறிவிட்டதுதான் எடப்பாடி தரப்பை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருப்பதால் நேற்றிலிருந்தே அதிமுகவினர் விஜய்க்கு எதிராக பேச தொடங்கி இருப்பதோடு கரூர் விவகாரத்தில் அவருக்கும் பங்கு இருக்கிறது என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கியுள்ளார்கள்.
கோவை மாணவி வழக்கில் 3 குற்றவாளிகளின் புகைப்படங்களை வெளியிடாத காவல்துறை என்ன காரணம்? கோவையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கல்லூரி மாணவி ஒருவர் 3 நபர்களால் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டார். அதையடுத்து ஒரே நாளில் அதில் சம்பந்தப்பட்ட 3 குற்றவாளிகளையும் பிடித்துவிட்டதாக கோவை காவல்துறை அறிவித்திருந்தது. என்றாலும் அந்த குற்றவாளிகளின் புகைப்படங்களை இதுவரை காவல்துறை வெளியிடவில்லை. இதன் காரணமாகவே பாஜகவின் அண்ணாமலை உள்ளிட்ட பல அரசியல் கட்சி தலைவர்களும் இதில் தங்களது சந்தேகத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். அதாவது உண்மையிலேயே காவல்துறை குற்றவாளிகளை பிடித்து விட்டார்களா, இல்லை பிடித்தது போன்று நாடகம் ஆடுகிறார்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இந்த நிலையில் இன்று கோவை காவல்துறை சார்பில் அது குறித்து ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார்கள். அதில் எங்களை பொறுத்தவரை சந்தேகத்தின் பேரில் 3 பேரை கைது செய்திருக்கிறோம். என்றாலும் இதில் சம்பந்தப்பட்ட அந்த மாணவி அவர்கள்தான் குற்றவாளிகள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அவர் அடையாளம் காட்டினால் மட்டுமே அவர்கள்தான் குற்றவாளி என்பது உறுதியாகும். அது மட்டுமின்றி ஒருவேளை இவர்கள் அதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி இல்லை என்றால் இவர்களின் புகைப்படங்களை வெளியிடும் போது உண்மையான குற்றவாளிகள் தப்பி விடுவார்கள். இது போன்ற பல காரணங்களை கருத்தில் கொண்டுதான் இவர்களின் புகைப்படங்களை வெளியிடாமல் வைத்திருக்கிறோம் என்று அதற்கான காரணத்தை கோவை காவல்துறை தெரிவித்திருக்கிறார்கள்.